ராவணன் அழைப்பதாக கேட்டதும் விரூபாக்ஷன், யூபாக்ஷன், துர்த்தரன், பிரகசன், பாசகர்ணன் என்ற ஐவரும் ஓடி வந்தார்கள். அசோகவனத்தை குரங்கு ஒன்று அழிக்கிறதாம். கிங்கரர்களையும் ஜம்புமாலியையும் கொன்றுவிட்டது. ஆகவே அதை சாமான்யமாக எண்ணாமல் படைகளுடன் சென்று பிடித்து வாருங்கள் என்று உத்தரவிட்டான். படை வீரர்களுடன் வந்த பஞ்ச சேனாதிபதிகளை கண்டதும் வாருங்கள் வாருங்கள் என்று கைகொட்டி வரவேற்றார் மாருதி. வீரர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு ஆயுதங்களால் அடிக்கத் தொடங்கினார்கள். ஆஞ்சநேயர் ஹும் என்று பெருமூச்சு விட்டபடி வாலை சுழற்றினார். அதனால் பல வீரர்கள் ஆகாயத்திலே தூக்கி எறியப்பட்டனர். கீழே விழும்பொழுது அவர்களுடைய சடலமே தரையை அடைந்தது. அதைக் கண்ட சேனாதிபதிகள் ஐவரும் சர்ப்பங்களைப் போன்று சீறியவாறு நான்கு பக்கங்களில் இருந்தும் பாணங்களால் அடித்தார்கள். பம்பரம் போன்று சுழன்றார் ஆஞ்சநேயர். அவருடன் சேர்ந்து சேனாதிபதிகளும் சுழன்றனர். முஷ்டியால் மோதி அவர்களுடைய ரதங்களை பொடி பொடியாக்கினார். குதிரைகளை இழுத்து ஆகாயத்திலே எறிந்தார். சேனாதிபதிகளுடைய